கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஏழு. பெயர் ஜுஹி ஸ்ரீ ரோல். படிப்பு B-Tech and M S. வயது இருபத்தைந்து. கொங்கு வெள்ளாள கவுண்டர். கண்ணன் குலம். சுத்த ஜாதகம். மகரம் ராசி. திருவோணம் நட்சத்திரம். தொழில் விவரம்: சாப்ட்வேர் VR Developer. பணியிடம் அமெரிக்கா. மாத வருமானம் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம். சொத்து விபரம்: Textile factory, Stone Crusser Unit, sites, தோட்டங்கள், பங்களாக்கள். எதிர்பார்ப்பு: இந்தியாவில் சொந்த தொழில் அல்லது எதிர்கால சொந்த தொழில் திட்டத்துடன் அமெரிக்காவில் வேலை பார்க்கும் varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.